நிலாவில் வடை சுட்ட கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம நிலாவில் போய் வடை சுட்ட மாதிரி கிரியேஷன் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் நிலாவில வீட்டில் தான் சுட்டிருக்கோம். இது பருப்பு வடை தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கோம். நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம்.
இது நீங்கள் பருப்பு வடைன்னு சொல்லி நினைக்கலாம். பட் ஆனால் இது நம்ம கடலை பருப்பு போட்டு செய்யலைங்க, அவரம் பருப்பு. அதாவது வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, அவரைப்பருப்பு வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. சில பேர் வாங்கி அவரைப்பருப்பு என்ன பண்ணுறேன்னு சொல்லி தெரியாமல் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. சரி, வீட்டில் வாங்கி ஆல்ரெடி ஒரு 1 kg பக்கத்தில் ஸ்டாக் இருந்துச்சு. அது நம்ம எப்பவும் போல் தக்காளி சாப்பாடு இது மாதிரி ஏதோ ஒன்று ரைஸ் செய்யும்போது பார்த்தோன்னா உள்ளே மிக்ஸ் பண்ணி போட்டு செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ நம்ம அதை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு யோசனை பண்ணோம். சரி, பருப்போட செஞ்சு பார்க்கலான்னு அதை வச்சு செஞ்சு பார்க்குறேங்க. அவ்வளோதாங்க. This video sponsored by GR Genreviews. இதோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எல்லோரும் போய் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைன்லேயும் போய் வெப்சைட்டில் விசிட் பண்ணி பார்க்கலாம். அதோட URL கீழே கொடுத்துருக்கேன். Thank you. ஆமாங்க, இப்போ நம்ம துவரம் பருப்பு ஒரு 2 டம்ளர் எடுத்து நல்லா பொறி பொறியாக இருக்கிற மாதிரி போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம எடுத்துட்டோங்க. சும்மா இது துவரம் பருப்பு போட்டு செய்ய முடியுமா அப்படிங்கிறது தெரில, நம்ம செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லி அரைச்சி எடுத்தாச்சு. 2 பெரிய வெங்காயம் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு இஞ்சி, அது இல்லாமல் 12 பல் பூண்டு. இஞ்சியும் பூண்டையும் வந்து தோல் உரிக்காமல் அப்படியே போட்டு தட்டிக்கிறேங்க. இஞ்சி நல்லா வாஷ் பண்ணிக்கணும், அப்படியே போட்டு தட்டிடக்கூடாது. நல்லா மண் இருக்கும் உள்ள, மரம் மரம்னு தெரியாது. வெங்காயத்தை நல்லா கழுவி உள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இடித்து வச்சதை எடுத்து நம்ம உள்ளே போடுறோம். நல்லா தட்டிக்கணுங்க ஃபுல்லாகவே, அப்போ தான் அதோட காரம் ஃபுல்லாகவே உள்ளே மிக்ஸ் ஆகும். போட்டு இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொத்தமல்லி தழை, சோம்பு, பட்டை நம்ம இதில் யூஸ் பண்ணல. ஏன்னா இஞ்சி போடுறதுனால இதிலேயே காரம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பட்டை நம்ம யூஸ் பண்ணாமல் போட்டிருக்கோம். கொத்தமல்லி தழை போட்டிருக்கோம். காரத்துக்கு வந்து எல்லாம் பச்சை மிளகா போடுவாங்க. பச்சை மிளகாய்க்குள்ள வரமிளகாய் எல்லாம் போட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு வரமிளகாயை போட்டு நல்லா இடித்து ஒரே ஒரு வரமிளகா மட்டும்தாங்க போட்டிருக்கேன். வேறு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு எசன்ஸ் மசாலா எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. அதை மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. மிக்ஸ் பண்ணால் நல்லா தண்ணி விட்டுறக்கூடாது. நல்லா கொஞ்சம் வர வரன்னு இருக்கிற மாதிரி, அரிசி பதம் இருக்கிற மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஓகே, எண்ணெயை அடுப்பில் வச்சாச்சுங்க. எண்ணெய் நல்லா ஒரு கொதி நல்லா வருது. கொதி நல்லா வந்தோடனே கொத்தமல்லி தழை பார்த்தீங்களா, கொஞ்சம் பெருசாக பொடி பொடியாக கட் பண்ணி போடணும். நறுக்கி போடாமல் நம்ம அப்படியே போட்டாங்க. கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டோம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. போட்டு வடை டைப்பில் கையில் நல்லா தட்டி எண்ணெயில் போடுறோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு.
சூடாயிருச்சு. ஓகே, ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. என்ன சூடாகலன்னு சொல்லிட்டு குயிக்காக செய்யணும்னு ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் என்ன சூடாச்சுன்னா லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து தீஞ்ச மாதிரி ஆயிரும். ஆனால் அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஓகேங்களா? இதில் கையில் ஒட்டாமல் இருக்க அப்போவுமே வந்து எண்ணெய் பூசியுமே கையில் ஒட்டுது. நான் ரொம்ப அளவாக எண்ணெய் ஊற்றி ட்ரையலுக்காக தான் பண்ணி பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டு பண்ணி பார்க்குறேன். ஒட்டிக்கிச்சு ஃபஸ்ட் எடுத்த உடனே.
ஐயோ, என்னடா எடுக்க முடியல.
ஓ என்னடா இது ஒட்டிக்கிச்சேன்னு சொல்லி யோசித்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது கொஞ்சம் சிவந்த நிறம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வந்து எண்ணெயில் விட்டால் தான் வந்து ஒட்டாமல் வரும்.
இப்படி எடுத்துட்டு.
சூப்பராக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு சுட்டால் கூட அப்படி வந்திருக்காது.
நிஜமாவே கடையில்.
அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் இதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். துவரம் பருப்பு இல்லைங்க, கடலைப்பருப்பு இல்லை, இது வந்து அவரைப்பருப்பு வச்சு பண்ணியிருக்கேன். Thank. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.